அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று ஆடி அமாவாசை, கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்க, தாறுமாறாக பணம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி கல்லுப்புடன் எந்த ஒரு பொருளை நம்ம சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பார்த்தீங்கன்னா இன்று ஆடி அமாவாசை மிக மிக முக்கியமான ஒரு நாள். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நாம பண வரவிற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவாகவே மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாட்கள்ல நம்ம பணம், நகை, பொன் பொருள் சேர்க்கை சேருவதற்கு சில பரிகாரங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு வருது. வியாழக்கிழமை குபேரருக்குரிய நாள், குருக்குரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வியாழக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக அமாவாசை நாட்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த அமாவாசை வியாழக்கிழமையோடு வரக்கூடிய காரணத்தினால சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவாகவே நீங்க வியாழக்கிழமைகள்ல சித்தர் வழிபாடு செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில நிச்சயம் உங்களுக்கு வறுமையின் ரொம்ப வறுமையில வாடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த வறுமையெல்லாம் நீங்கி உங்களுக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ நிறைய சமீபத்துல நிறைய பேர் வந்து இந்த சித்தர்கள் வழிபாடு வந்து நிறைய செய்யறாங்க. அது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பா இதை நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அமாவாசை நாட்கள்ல மட்டும்தான் சித்தர் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வியாழக்கிழமைகள்ல சித்தருக்குரிய அந்த குபேரருக்குரிய குருக்குரிய நாள்ல நம்ம இந்த சித்தர் வழிபாடு செய்வதுதான் மிக மிக சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஊருக்கு அருகில எந்த சித்தரினுடைய ஜீவ சமாதி இருக்குதோ அங்கு சென்று வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து நீங்க எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்று மாலை நேரத்துல நாம வந்து எந்த மாதிரியான வழிபாடுகளை செய்யணும். இப்ப காலையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தர்ப்பணம் கொடுத்துருவோம். மதியம் முன்னோர்களுக்கான படையலிட்டு நம்ம வழிபாடுகள் செய்வோம். அப்ப மாலை நேரத்துல நம்ம வழிபாடுகள் செய்யணும். இப்போ வீட்டுல உங்க பூஜை அறையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி படங்களுக்கெல்லாம் நல்ல வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் பண்ணிட்டு தீபம் நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்க செய்யுங்க. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு துணி எடுத்துக்கோங்க. இது வந்து மஞ்சள் கலர் இல்லைன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய துணியா எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இன்றைய தினம் வியாழக்கிழமை, குருக்குரிய நாள், குபேரருக்குரிய நாள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்ப குபேரர் அப்படின்னாலே செல்வ செழிப்புடன் வாழ்பவர் இல்லைங்களா? அப்ப குபேரருக்கு பிடித்த நிறம் அப்படிங்கிறது பச்சை நிறம். அந்த பச்சை நிற துணியை எடுத்துக்கோங்க. இது குபேரருக்கு பிடித்த நிறம் மட்டும் இல்லைங்க, இது பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது இந்த பச்சை நிறம் வந்து பார்த்தீங்கன்னா. அப்ப அந்த பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. இதுல இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்களை வந்து சேர்த்துக்கிட்டே வாங்க. அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளி பொருள் இல்லைன்னா தங்க பொருள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதையுமே நீங்க வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயம், ஐந்து ரூபாய் நாணயங்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முக்கியமா அஞ்சு ரூபாய் நாணயங்களை வைப்பது ரொம்ப சிறப்பு. ஏன்னா குபேரருக்கு ஐந்து ரூபாய் நாணயம் ரொம்ப பிடிக்கும். அப்ப அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி வந்து கல் உப்பு வச்சுக்கோங்க. ஒரு ஏலக்காய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ஒரு முடிச்சா முடிச்சிட்டு உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய வலது கையில அந்த முடிச்சிருக்கணும், இடது கைய வந்து மூடிக்கிட்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், வேறு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலும் அதுவும் தீர்ந்து போக வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முடிச்சு அப்படியே கொண்டு போய் உங்க வீட்டின் நிலை வாசல்ல மாட்டிடுங்க. உள்பக்கம் கிடையாதுங்க, வெளிப்பக்கமா மேல நிலை வாசல்ல மாட்டி வச்சிருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள வந்து ஏதாவது தீய சக்திகள் இல்ல நெகட்டிவிட்டிஸ் ஏதாவது இருந்தா அதையெல்லாம் எடுத்து பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். வீட்டுல செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். இது ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம். தொடர்ந்து இது மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதுல உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா அங்க கொடுக்கக்கூடிய எலும்புச்சம்பழத்தை கூட இதனோடு சேர்த்து நீங்க வந்து வையுங்க. கண்டிப்பா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து பணத்தடைகள் இல்லைன்னா பணம் வருவதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாமே நிவர்த்தியாகி உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்குங்க. ஒரு முறை நீங்க இந்த அமாவாசை அன்று ட்ரை பண்ணி பாருங்க. அதுலேயும் இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த அமாவாசை அன்று இந்த எளிய பரிகாரத்தை வந்து நீங்க செய்யுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கக்கூடியது. ஒரு எலும்புச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அது நல்லா எல்லோ கலர்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் இல்லாத எலும்புச்சம்பழமா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க தூங்க போறதற்கு முன்பாக உங்களுடைய உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணி எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க தூங்கு கூடிய அந்த தலையணை இருக்குது இல்லைங்களா, அந்த கவர்க்குள்ள போட்டுட்டு நீங்க தூங்கிருங்க. நீங்க மறுநாள் வெள்ளிக்கிழமை எழுந்திருச்சு அந்த எலும்பு சம்பளத்தை எடுத்து கொண்டு போய் நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ போட்டுடுங்க. இது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட்ல போய் அது ரிஜிஸ்டர் ஆகும். நீங்க அதை வேண்டிட்டு தூங்குறதுக்கு முன்பாக ஃபோன் பார்க்கறது இல்லை கதை பேசுறது இது மாதிரி விஷயங்களை செய்யாம அப்படியே தூங்கிருங்க. நீங்க நம்மளுக்கு கடன் தீரணும், பணம் பெருகணும்னு நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட்ல போய் அது ரிஜிஸ்டர் ஆயிடும். அப்ப அதற்கான முயற்சிகளை ஆட்டோமேட்டிக்கா நாம செய்ய ஆரம்பிச்சிருவோம். கண்டிப்பா நம்மளுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். கண்டிப்பா நீங்க இதையுமே ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அந்த முடிச்சு நீங்க நிலைவாசல்ல கட்ட சொன்னோம் இல்லைங்களா, அதை என்ன பண்ணுவது அப்படின்னா அடுத்த அமாவாசை வர்ற வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். அதுல இருக்கக்கூடிய பொருள் எதுவுமே கெட்டு போகக்கூடிய பொருள் கிடையாது. அதற்கு அடுத்து இதே மாதிரி ஒரு அமாவாசை அன்று அந்த கல்லுப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த கல்லுப்பு, ஏலக்காய் இது இரண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துலையோ இல்லை சிங்க்ல எல்லாம் நீங்கள் கரைச்சி விட்டுடுங்க. அந்த அஞ்சு ரூபாய் நாணயம், அந்த தங்கம் வெள்ளி ஏதாவது வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் அதையுமே நீங்கள் மறுபடியும் பரிகாரம் செய்வதற்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கண்டிப்பா எளிமையான இந்த இரண்டு பரிகாரங்களை அமாவாசை அன்று செஞ்சு பாருங்க. பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கை மேல பலன் தரக்கூடிய இந்த எளிய விஷயத்தை செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.